ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. இந்த பஞ்சபூத இயற்கைகள் இதுவரையிலும் எத்தனை உயிர்களை தோற்றுவித்தது, எத்தனை உயிர்களை அநியாயமாக கொன்று விட்டது ஞானிகளை தவிர. இதை புரிந்து கொண்டான். ஏ இயற்கையே, நீ தான் எனக்கு துரோகம் செய்கிறாய். இல்லை மகனே, இல்லை. நீ என்று என்னை புரிகின்றாயோ அன்று நான் உனக்கு துணையாக இருப்பேன். நான் தாய், நான் எல்லாம் வல்ல இயற்கை தாய். என்னை புரிந்து கொண்டால் நான் தாயாக இருப்பேன், இல்லை என்றால் நான் காம காளியாக மாறிவிடுவேன். உனக்கு காம விவகாரத்தை, காளி போன்ற காம விவகாரத்தை தரும். ஆக நான் சாந்தம் உள்ளவள் தான், புரிந்து கொண்டாள். ஆக உன்னுள்ளே இருக்கக்கூடிய நான் மும்மலத்தில் சார்ந்திருக்கிறேன். உனக்கு பசியாயிருப்பதும் காமமாயிருப்பதும் நரத்தலை வருவதற்கும் பரிணாம வளர்ச்சிக்கு உட்பட்டு இருப்பது நான் தான். நானே உன்னோடு இருக்கிறேன், நானே சுவைக்கின்றேன், நானே சுவைக்கின்றேன், நானே நடக்கின்றேன், நானே சிரிக்கின்றேன், நானே வாழ்கின்றேன், நானே சாகின்றேன். அப்போ நீ என் கூட சாகுறியா? நான் ஏன்டா சாகுறேன்? உன்னோடு சார்ந்திருப்பேன். உன்னோடு மட்டும் இல்லை, எல்லா ஜீவராசியும் நான் சார்ந்திருப்பேன். ஆனால் நான் அந்த நேரத்தில் வெளியே விடுவேன். எப்படின்னா, மூச்சு காற்று அசைவு இருந்தால் நான் உள்ளே இருப்பேன். மூச்சு காற்று நின்று விட்டால் நான் வெளியே போயிடுவேன். நீ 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 நான் ஏக்கமே, நான் எனது ஏக்கமே நீ ஏங்கிட்டு இருக்கிற. உன்னை ஏக்க செய்தது, உன்னை ஏக்க செய்தேன், உன்னை நரத்தடி மூப்பு தந்தேன், உன் ஈழ இருமலை தந்தேன், ஒன்றை கொன்று விட்டேன். பிறகு உன்னை கொன்று விட்டு வெற்றிகரமாக சிரிக்கின்றேன், சிரித்து விட்டு போகின்றேன் நான். ஏன் ஐயா எனக்கு என்னையா புரியலையே, என்னம்மா புரியலையே, ஏமா காலியாக மாறினேன், ஏமா சாந்தமாக இருந்தேன்? முன்னே சாந்தமாக இருந்தேன், தனித்தனியாக இருக்கும்போது சாந்தமாக இருந்தேன் மகனே. சேர்க்கையின் காரணமாக நான் காலியாக மாறிவிட்டேன். ஆண் பெண் சேர்க்கையின் காரணமாக நான் காலியாக மாறிவிட்டேன். என்னை புரிந்தால் மீண்டும் நான் சாந்தமாக மாறுவேன். இந்த காலியாக இருந்தது யாரு? நான் தானே. உடம்பு காலியாக இருப்பேன். புரிந்து கொண்டால், அறிந்து கொண்டால் நான் சாந்தமாக தாயாக மாறி உனக்கு அமிர்தபானம் ஊற்று தருவேன்.